இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவனுடைய பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டிலே அவனிடத்தில் 3 மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார். உடன்படிக்கை பெட்டி ஓபேத் ஏதோமின் வீட்டில் இருக்கையில் அவன் பலமாய் ஆசீர்வதிக்கப்பட்டான். சகலவற்றிலும் ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார். நாமும் கூட இன்றைக்கு இந்த வார்த்தையின் மூலமாக உடன்படிக்கையானவரோடு கூட இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே மனுக்குலத்தோடு கூட ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். பிதாவோடு கூட ஒப்புரவாகும்படியாய் தம்முடைய ஜீவனையை ஜீவ பலியாக சிலுவையிலே தன்னை அடிக்க ஒப்பு கொடுத்து நமக்காக பலியானார், நமக்காக சாபமானார் என்ற வார்த்தையின்படி என்னுடைய உங்களுடைய இந்த உலகத்தின் சகல ஜனங்களின் பாவத்தை நீக்கும் பொருட்டாக, வேதம் சொல்லுகிறது, அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனையே சிலுவையிலே கொடுத்தார் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஒரு மனிதன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்படுகின்ற பொழுது நீதிமான் ஆகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லது இன்னும் இன்னும் சிறப்பாக, நான் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்படுகின்ற பொழுது அவருடைய பிள்ளைகளாக மாறிவிடுகிறோம், அவருடைய சுதந்திரமாக மாறிவிடுகிறோம் என்பதை பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். அப்படி என்றால் உடன்படிக்கையானவரோடு கூட நாம் இருக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை பலமாய் ஆசீர்வதிக்கிறார். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் நாம் கர்த்தரோடு கூட இருக்க பழகிக் கொள்கின்ற பொழுது கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை பலமாய் ஆசீர்வதிக்கிறார், நன்றாய் நடத்துகிறார். Enoch walks with God. Enoch தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். அவ்விதமான ஒரு அனுபவம் நமக்குள்ளே இருக்கின்ற பொழுது உடன்படிக்கையானவர் எனக்காக உங்களுக்காக இந்த உலகத்திற்காக ரத்தம் சிந்தி நம்மை மீட்டவர் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவத்தை தொலைத்து போட்டு நம்மை பரிசுத்தமாக்கினவர், இந்த உடன்படிக்கையானவர் நம்மோடு கூட இருக்கின்ற பொழுது நம்மை பலமாய் ஆசீர்வதிக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 39ஆம் அதிகாரம் 2ஆம் வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது, கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். கர்த்தர் யோசேப்பின் நிமித்தமாய் எகிப்தியரின் வீட்டை ஆசீர்வதித்தார். பார்வோனுக்குள்ளும் அவனுக்குள்ள எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். ஒரு பிரதான நோக்கம் என்னவென்றால், கர்த்தர் யோசேப்போடே கூட இருந்தார். கர்த்தர் யோசபாத்தோடு இருந்தார், அவன் வர வர மிகவும் பெரியவனானான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சேனைகளுடைய கர்த்தர் தாவீதோடு இருந்தபடியினாலே அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தரோடு கூட இருந்தால் அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். உன்னுடைய வெறுமை நீங்கி போகும் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். உன்னுடைய எதிர்பார்ப்பு ஆண்டவர் உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். எப்பொழுதென்றால், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நம்மோடு கூட உடன்படிக்கை பண்ணின இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்கின்ற பொழுது, அவரோடு கூட நாம் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை பலமாய் ஆசீர்வதிக்கிறார். எனவே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் எப்பொழுதும் உடன்படிக்கையானவரோடு கூட இருக்கும்படியாய் அழைப்பை பெற்றிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து ஒரு விஷயம் சொன்னபோது, என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று சொல்லிவிட்டு, நான் தனியே இருக்கவில்லை, பிதா என்னோடு கூட இருக்கிறார் என்று சொன்ன ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்படி என்றால் ஒவ்வொரு தேவ மனிதர்களும் ஒவ்வொரு கர்த்தருடைய குடும்பமும் கர்த்தரோடு கூட இருக்கின்ற பொழுது கர்த்தர் அவர்களை நன்றாய் ஆசீர்வதித்து விட போதுமானவராக இருக்கிறார். உடன்படிக்கை பெட்டி இருந்த ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தவர் நம்மோடு கூட இருக்கின்ற பொழுது நம்மை இன்னும் பலமாய் ஆசீர்வதிக்கிறார். அவர் வேண்டிய மட்டும் உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே நாம் உடன்படிக்கையானவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்க பழகிக் கொள்வோம். அவர் நம்மோடு கூட இருப்பார். நீங்கள் இந்த பூமியிலே மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நபராய் காணப்படுவீர்கள். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் உங்களுக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.